நம்ம என்ன செய்யறோம்னா, அரசியல் அரசியல்ல எந்த களங்கமும் இருக்கக்கூடாது. நான் என்னுடைய தொகுதியில என்னுடைய பகுதி மக்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் அரசியல்வாதி அல்ல, நான் லட்சியவாதி, கொள்கைவாதி. எப்படி என் தலைவனோ அதே மாதிரி தான் நானும். இந்த பகுதி மக்களுக்காக ஆர் டி செல்வம், ஆர் தமிழ்ச்செல்வம் அவருக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. முரசு சின்னத்துக்கு உங்களுடைய வாக்கு தேவை. முரசு சின்னம் என்றால் உண்மை, முரசு சின்னம் என்பார் உழைப்பு, ஊழல் இல்லாத ஒரு சமுதாயம், ஊழல் இல்லாத ஒரு கட்சி, ஊழல் இல்லாத ஒரு நிர்வாகம். இது நான் எதற்கு சொல்ல விரும்புகிறேன் என்றால், நான் ஏற்கனவே சொன்ன பாதியிலே நின்றுட்டோம். நம்ம இஸ்லாமிய தோழர்களுக்காக அதையும் நம்ம மதிக்க வேண்டிய இருக்கும். எல்லா மக்களும் நம்ம மக்கள் தான். ஜாதி, மதம், மொழி, இனம் எதுவும் இல்லை. ஒரே ஒரு இனம்தான் மனித இனம். அந்த மனிதன் இனத்துக்காகத்தான் நம்ம பாடுபடுறோம். நம்ம கட்சியில் வேற கட்சி மாதிரி தேவையான நேரத்துல தேவையான வசனம் பேசி தேவையான மக்கள்கிட்ட தப்பிக்க போவாங்க. வேற கட்சி மாதிரி நம்ம அப்படி கிடையாது. ஒரே கொள்கை தான், மக்களுக்கு நல்லது செய்யணும் என்று ஒரே கொள்கை தான். என்னுடைய தொகுதியில என்னுடைய பகுதி மக்களுக்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு புள்ளி விவரத்தோட தான் நான் பேசுவேன். ஒவ்வொரு விஷயம் எல்லாரும் சொன்னாங்க, ஊரை விட்டு ஊரை வந்து நிக்கிறேன், இந்த ஊரை பத்தி உங்களுக்கு தெரியுமா? தெரிய வேண்டாம், ஒரு மாசம் போதும், பேர் சொல்லி கூப்பிடுவேன், ஒவ்வொருத்தனோட பேர் சொல்லி கூப்பிடுவேன்னு சொன்ன, அது செஞ்ச. அதே மாதிரி இந்த தொகுதி மக்கள்கிட்ட ஒரு வேண்டு விரும்பி கேட்கிறேன், முரசு சின்னத்துக்கு வாக்களிங்கள். எங்க வேட்பாளர் உண்மையாக இருப்பாங்க. எப்படி எங்கள் தலைவரோ எப்படி நானோ அதே மாதிரி இங்க இருக்கிற வேட்பாளரும் உண்மையாக இருப்பாங்க. ஆர்டி செல்வத்துக்கு மட்டுமல்ல, சந்திரஜோதி சந்திரஜோதி மூணாவது வார்டு, அவருக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. அப்துல் கலாம் அப்துல் கலாம் பேர்லே ஒரு நேர்மை இருக்கு, பேர்மையிலே ஒரு பெருந்தன்மை இருக்கு. அப்துல் கலாம் பத்தி யாருக்கு தெரியுமோ இல்லையோ, எனக்கு நல்லாவே தெரியும். உண்மையிலே அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதன் இந்த பூமியில கிடைக்கவே கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு மாமனிதன்.
எங்க கட்சி உடைய ஒரே கொள்கை, மீண்டும் மீண்டும் ஏன் நான் இது வற்புறுத்தி சொல்லிட்டு இருக்கேன்னா, உண்மை, உழைப்பு, லஞ்சம். லஞ்சம் தான் இந்த சமுதாயத்தை, இந்த இந்த டோட்டல் பகுதியே ஒரு பின்தங்கு பின்தங்கு பகுதியா இருக்கிற காரணமே லஞ்சமும் சுயநலமும். எங்களுக்கு சுயநலம் கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒண்ணு கொடுத்து உங்களை மயக்க பார்ப்பாங்க. தயவு செய்து அதுக்கு மயங்காதீங்க. அப்படியே கொடுத்தா வாங்கிருங்க, அது உங்க பணம் தான். எங்களால் அது கொடுக்க முடியாது. மக்கள் சேவை மட்டும்தான் மனதில் வச்சு ஒவ்வொரு வேட்பாளரும் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். மீண்டும் கேட்கிறேன், என் தலைவன் எந்த வழியோ அந்த வழிதான் நானும். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஒரே மந்திரம் தான் சொல்லி கொடுத்திருக்கார், ஊழலும் லஞ்சமும் ஒழிக்க வேண்டும், ஒழிப்போம். மீண்டும் உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இருக்கிறேன், எங்க கட்சி சார்பு எங்க வேட்பாளருக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. முரசு சின்னம் நமது சின்னம். முரசு சின்னத்துக்கு வாக்களிங்கள். நன்றி, நன்றி, நன்றி.